ஆனா நாம் தமிழர் கட்சி எதற்காக தேவை?
அழிந்து கொண்டிருக்கிற, அழிவின் விளிம்பில் இருக்கிற அன்னை தமிழ் சமூகத்தை மீட்பதற்காகன்னு ஒரு வரியில சொல்லிடலாம். ஆனால் நம்ம நேரில் பார்த்துக்கிட்டது உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய வளங்கள்லாம் எவ்வளவு சூறையாடப்பட்டு போயிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்முடைய அடையாளங்கள்லாம் எப்படி அழிக்கப்பட்டிருக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதற்கு பதிலாக வேறொரு அடையாளங்கள் எப்படி புகுத்தப்படுங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியே போனால் தமிழர் என்கின்ற தேசிய இனமே இருந்துச்சா அப்படிங்கிறது நம்முடைய நம் நம்மளோட முடிஞ்சு போயிடும். நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு அது தெரியவே தெரியாது. அதற்காகவாவது இந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும், இந்த கட்சி அரசியல்ல தலை தோங்கி நிற்கணும்.
ஆனா ஆனா இப்போ நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக தேர்தல் களத்துல நிற்கிறீங்க. ஆனா உங்களுக்கு அந்த அளவுக்கு வாக்குகளா கன்வெர்ட் ஆகல அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல.
ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வரைக்கும் ஏறுமுகமாகவே வந்திருக்கோமா, எங்கேயாவது தோல்வியை தள்ளி இருக்கோமா?
இல்ல, தோல்விங்கிறது இல்லை. ஆனா நீங்க அதாவது ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ அந்த மாதிரி ஒரு வெற்றியா கன்வெர்ட் ஆகல.
அது வருவோம் வருவோம். ஏன்னா என் போன்ற பிள்ளைகள்லாம் நான் எங்களுக்கெல்லாம் அந்த அரசியல் வாடகை இல்லை. நான் ஒரு கட்டிட பொறியாளர். நான் படித்தது வந்து பொறியியல் துறையில் கட்டிடத்தில் படித்தேன். ஆனால் அந்த மாதிரி வரக்கூடிய பிள்ளைகள்லாம் எதுக்கு இந்த இந்த அரசியலை வந்து எதற்காக வந்து நிற்கிறோம் நாங்கள்லாம்? அப்போ இதனுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குது? அப்போ ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வரைக்கும் இப்படிப்பட்ட பிள்ளைகளாக சேர்ந்து இழுத்துட்டு வந்தது தான். எங்கள் கட்சியில் யார் கோடீஸ்வரர் இருக்கான்னு சொல்லுங்கள்? எல்லாருமே சாமானிய பிள்ளைகள். சாமானிய பிள்ளைகளாக இழுத்துட்டு வர தேருன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த தேர் என்னைக்காவது பின்னால் போயிருக்குதா? ஒன்று புள்ளி ஒன்றில் தொடங்குனது ரெண்டாயிரத்தி பதினாறில் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வரைக்கும் உயர்ந்திருக்குது. மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம். அந்த அளவிற்கு என் மக்கள் அரசியல்ல எது திராவிடம்னா தான் தமிழர் நினச்சிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு தான் அவனுக்கு வந்து தமிழர்னா வேறு திராவிடம்னா வேறுங்கிற அரசியலை இன்னைக்கு தான் அவனுக்கு புரியுது, இன்னைக்கு தான் அவனுக்கு தெரியுது. அப்ப இது எவ்வளவு தூரம் இழுத்துட்டு வந்தா அப்ப இன்னும் எவ்வளவு காலத்துல இதை பிடிப்போம் அப்படிங்கிறது தான் அதுல பேசுபொருளா இருக்கணுமே தவிர, ஒரு எம்எல்ஏ கூட வரல, ஒரு எம்பி கூட வரல அப்படிங்கிறத விட இந்த கட்சி தேர்தல் அரசியல்ல ஏறுமுகமா வந்திருக்குதா இறங்குமுகமா வந்திருக்குதா? அப்ப ஒரு நாள் ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறது தான். நீங்க சொல்ற மாதிரி ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ வாங்கிடலாம். ஆனா யாரு கூடயாவது கூட்டணி சேரணும். கூட்டணி சேர்ந்து என்ன பிரயோஜனம்? அவர்களோடு நம்முடைய கருத்துக்கள் சமரசம் பண்ணணும். இன்னைக்கு பேசக்கூடிய இதே காட்டு வளம், கனிம வளம், இதையெல்லாம் கொள்ளையடிக்கிறத பத்தி பேச முடியுமா? கூட்டணியில இருந்தா இருந்திருந்தா நீங்க சொல்ற மாதிரி எம்எல்ஏ வாங்கியிருக்கலாம், எம்பி வாங்கியிருக்கலாம், எல்லாத்துலயும் வெற்றி பெறலாம். ஆனால் இன்னொரு கட்சியினுடைய அடிமை கட்சியாக தான் இது இருக்குமே தவிர, எங்கள் முன்னோர்கள் செய்த பிழையைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் செய்ய முடியுமே தவிர, அது வந்து ஒரு ஆகச்சிறந்த அரசியலா, ஒரு இன விடுதலை களத்தினுடைய விடுதலைக்கான அரசியலா கண்டிப்பா இருக்காது.
ஆனா இந்த ரங்கராஜ் பாண்டியன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் கருத்து கணிப்புன்னு சொல்லி அண்ணனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆறு பர்சன்டேஜ் வாக்குகள் வரும், விஜய் அவர்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரும், அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் ம் அது வந்து முதல்ல கருத்து கணிப்புனே சொல்லாதீங்க, அது கருத்து திணிப்பு. நான் என்ன சொல்றேன், தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்துது, தேர்தலில் வாக்கு செலுத்துறோம், செலுத்துனதுக்கு அப்புறம் வாக்கு எண்ணிக்கை வருது. இதுக்கு இடையில நீங்க யாரு சொல்றதுக்கு? நீ இவ்வளவுதான் வருவே, நீ அவ்வளவுதான் வருவேன்னு சொல்றதுக்கு நீ யார் முதல்ல? சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன சொன்னாங்க? நாம் தமிழர் கட்சி நாலு சதவீதம் தான் வரும்னு சொன்னாங்க. மிஞ்சி போனா அஞ்சை தாண்டாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் எப்படி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வந்துச்சு? இந்த கருத்து கணிப்புங்கிறதே முதல்ல நாங்க அருவருக்கிறோம். முதல்ல கருத்து திணிப்பு. அது தேர்தல் முடிஞ்சா வாக்கு வாக்கு எண்ணிக்கை வரப்போது தெரிய போகுது. அதுக்கு முன்னால என்ன முந்திரி கொட்டை மாதிரி எதுக்கு அதை பேசணும்னா ஒரு கட்டமைப்பு பண்றது. அந்த கட்டமைப்பை ஒரு வியூகமா செஞ்சு ஒரு கட்சியை வந்து தாழ்த்தி பேசுறது. ஒரு கட்சியை பத்தி தாழ்த்தி பேசி பேசி உங்களுக்கு இவ்வளவுதான் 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 சொன்னா மக்கள் மனசுல உளவியல் ரீதியா இந்த கட்சி வெல்லாது போல அப்படின்னு போடணும்னு நினைக்கிறவங்க கூட போடாம போயிருவாங்கிற அரசியல் தான் அதுக்குள்ள இருக்கே தவிர இது கருத்து திணிப்பு கிடையாது. அவ்வளவுதான்.
ஆஹ் ஆனா அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேல அரசியல் களத்தில் இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு திரைக்கு வந்த திரை நடிகர் ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் பின்னாடி போய் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. அப்போ சீமான் அவர்களோட கருத்து இன்னும் மக்களை சென்றடையலையா அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, சென்று அடைஞ்சனால தானே உங்களுக்கு வந்து முப்பத்தாறு லட்சம் பேர் போட்டிருக்கான்.
அப்போ அப்போ இப்படி இருக்கையில இவ்வளவு பேர் போய் இறப்பதற்கு காரணம் அப்போ ஏன் அப்போ அவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லையா? இல்ல அந்த ஏன் இப்போ இவ்வளவு பேர் போயிருக்காங்கல்ல?
அது இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சி இல்லைன்னு வைங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது என் இனப்படுகொலையில இருந்து இந்த மாதிரி ஒரு கட்சி வரலைன்னா இந்த கரூர் மாதிரி இது வரைக்கும் ஐம்பது சம்பவங்கள் நடந்திருக்கும்னு அர்த்தம். இது போல ஐம்பது சம்பவங்கள் நடந்திருக்கும். அப்ப எவ்வளவு பேரை நாங்க வந்து பலியாக்கியிருப்போம்னு பாருங்க. இந்த அரசியலை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். இந்த அளவுக்கு வந்து என்னைய கேட்டால் அந்த நாற்பத்தோரு பேருங்கிறது வந்து நீங்க நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இல்லைன்னா நானூத்தி அஞ்சாயிரம் இருக்கலாம், நாலாயிரத்தி சில்லறையா கூட ஆயிருந்திருக்கலாம். அப்ப ஒரு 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 புரட்சி என்பது அப்படிதான் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்திருக்கோம். எப்படி நாலரை லட்சம் பேர் வாக்கு செலுத்தினவே எப்படி முப்பத்தாறு லட்சம் பேர் வந்திருக்கிறான். அப்படித்தான் ஒரு முறை நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு உடனே முதலமைச்சராகி அது கிடையாது. கட்சி ஆரம்பி இயக்கம் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து, அதுக்கப்புறம் கட்சியா வருது, அதுக்கப்புறம் நான்கு ஆண்டுகள் கழித்து தான் தேர்தல் அரசியலுக்குள்ள வருது. இப்படி படி படிநிலைகள்ல உயர்ந்து வந்த கட்சி. அதான் சொல்றேன்ல, சாமானியர்கள் எடுத்து வைக்கிற அரசியல், அதனுடைய வளர்ச்சி இந்த சதவீதத்துல தான் இருக்கும். ஆனாலும் என் மக்கள் இப்பதான் ஒரு தூயதொரு அரசியலை, தமிழர் மண்ணுக்கான அரசியலை உள்வாங்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க நினைக்கிற அந்த மிகப்பெரிய மாற்றம் விரைவில் நடைபெறும்.
ஆஹ் நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே பத்தாண்டுகளா நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
கடந்த தேர்தலில் கூட ஒரு சில இடங்கள்ல பூத் ஏஜென்ட் போடுறது கூட ஒரு சில இடங்கள்ல திணறினாங்க.
ம்
இப்போ இன்னைக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வரக்கூடிய தேர்தலுக்கும் உங்களுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு வளர்ச்சி?
இப்ப வந்து நாங்க முக்கியமா கவனம் செலுத்துறதே வந்து அந்த கிளை கட்டமைப்பு தான். ஒவ்வொரு வாக்ககமும் ஒவ்வொரு கிளை அப்படிங்கிற அளவுல தான் நம்முடைய கட்டமைப்பை வள வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொல்ற மாதிரி இருக்காது. அனைத்து வாக்ககங்கள்லையும் பெருவாரியா பிள்ளைங்க வந்து அங்க இருப்பாங்க.
ஆனா தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு, அதுக்கான வேலைப்பாடுகள் எப்படி போகுது? தண்ணீர் மாநாடு பத்தி ஒரு
அந்த தண்ணீர் மாநாடுகள் வந்து நீங்க கிட்டத்தட்ட நம்ம ஆடு மாடுகளின் மாநாடுல தொடங்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வேளாண் சார்ந்த, ஒரு வளர்ச்சி சார்ந்த, ஒரு இயற்கை வளங்கள் கொள்ளை போகிறதை சார்ந்த அந்த மாதிரியான வேலை வேலைகள் தான் நடந்துகிட்டு இருப்போம். மரங்களின் மாநாடு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வரிசையாக நடக்கும்போது அந்த வரிசையில தான் தண்ணீர் மாநாடு. தண்ணீர் எவ்வளவு முக்கியம், அதான் ஐயா வைரமுத்து கூட சொல்றாருல, மூன்றாம் உலக போர்னு ஒன்று நடந்தால் அது வந்து வேற எதுக்காகவும் நடக்காது, தண்ணீருக்காக தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ அதோடைய அவசியம் இன்னைக்கு அண்ணன் அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி இன்னைக்கு போத்தல்ல அடைச்சி விற்கிற அவனுக்கு எப்படி தண்ணி கிடைக்குது? உனக்கு இல்லைங்கிற, உன்கிட்ட கேட்டால் தண்ணி இல்லைங்கிற, அவன் எத்தனை லிட்டர் கேட்டாலும் கொடுக்குறானே, அது மட்டும் எப்படி வருது?
அப்ப தண்ணீரினுடைய அருமை, அந்த தண்ணீரை வந்து அந்த தண்ணீரை கூட தூய குடிநீரை இலவசமா இந்த ஆட்சியாளர்களால் கொடுக்க முடியல அப்படிங்கிற தண்ணீருடைய பயன்பாட்டையும் அதோடைய தட்டுப்பாடு, அதை எப்படி நாங்க வந்தா செய்வோங்கிறத தான் அண்ணன் அன்னைக்கு பேசுவாங்க.
ஆனா இப்ப அண்ணன் வந்து தண்ணீருக்கு, கடலுக்கு, மரங்களுக்கு தான் மாநாடு போடுறாரு.
ம்
ஆனா இப்ப ஜெயக்குமார் மாதிரியான ஆட்கள்லாம் பேசுற விஷயம் வந்து ஐந்தறிவுக்கு ஏன் இவ்வளவு போய் பேசுறாரு அப்படின்ற மாதிரி அண்ணனை விமர்சிச்சு கொஞ்சம் பேசியிருக்காரு.
ம் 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 அதான் அவர் அவர் சொல்லியிருக்கிறாரு, மரம் என்ன ஓட்டா போட போகுதுன்னு கேட்டிருக்காரு. நாங்கள் வந்து ஓட்டுக்கான அரசியல் அல்ல, நாங்கள் வாக்குக்கான அரசியல்வாதிகள் அல்ல, நாங்கள் அடுத்த தலைமுறையினுடைய வாழ்வுக்கான அரசியல் செய்கிறவங்க. அதனால அவங்களுக்கு அது புரியாது. எங்க எங்களுடைய அரசியல் எல்லாம் இப்போ அண்ணன் பேசுகிற பேச்செல்லாம் ஜெயக்குமார் மாதிரி ஆளுகளுக்கு என்னன்னு கூட புரியாது அவருக்கு. அவர் மரத்தை கூட வந்து ஒரு ஓட்டா தான் பார்த்துருக்கிறாரு. அதுக்கிட்ட ஓட்டா இருக்கு அங்கே போகிற. அதான் அண்ணன் அடிக்கடி சொல்லுவார்ல, உன்னை அவன் உயிராக கூட பார்க்கல, உன்னை ஒரு ஓட்டா தான் பார்க்குறான் அவன். அதனாலதான் ஒரு மரத்தை பற்றி பேசினாலும் ஒரு தண்ணீரை பற்றி பேசினாலும் அதை என்ன ஓட்டா போட போகுதுன்னு கேட்கறதுலேருந்தே புரியலையா? அவங்களுடைய அரசியல் என்பது வாக்கை மட்டுமே மையப்படுத்தின அரசியல். அதனால அவரை போன்றவர்கள் எல்லாம் அறிவெளிகளாக அப்படிதான் பேசுவாங்க.
நன்றி நன்றி.